வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Information technology water waves coin OMS variety. வருடம் 2007 மற்றும் 2008 2 வருடங்கள். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வால்யூம் 5 ரூபாய் நாணயங்கள் துருப்பிடிக்காத இரும்பு உலோகத்தில், அதாவது பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் உருவாக்கப்பட்டன. அந்த நாணயங்கள் மதிப்பு 5 ரூபாய், 6 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் குறுக்களவு, தடிமன் 2.1 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலைகள் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் போன்ற 3 நாணய சாலைகளில் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. 2007 மற்றும் 2008 2 வருடங்கள் சாதாரண பொதுப்புழக்க நாணயங்கள் 10 ரூபாய் முதல் அதிகபட்சம் 50 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வாட்டர் வேவ் நாணயங்கள் 2 விதமான OMS பிழை நாணயங்கள் உள்ளன. ஒன்று கல்கத்தா மற்றும் பாம்பே நாணய சாலையில் இருந்து தவறான உருவான காப்பர் நிக்கல் உலோக பிழை நாணயம் 9 கிராம் எடையில் இருக்கும். இந்த வகை நாணயங்கள் விருப்ப விலையாகும். 25,000 ரூபாய் முதல் பல லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. அதாவது டிமாண்ட் அண்ட் சப்ளை நாணயமாகும். ஏலம் மூலம் மட்டுமே இந்த நாணயங்கள் விற்கப்படும். அடுத்த நாணயம் 6.31 கிராம் nickel brass உலோகத்தில் உருவாக்கப்பட்ட இந்த பிழை நாணயம் இதுவரை பார்வைக்கு வந்த நாணயங்கள் 5 மட்டும் உள்ளன. மும்பை மின்ட் பார்வையில் உள்ளது. இந்த நாணயத்தின் மதிப்பு 5000 ரூபாய் முதல் துவங்கி அதிகபட்சம் 30,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஏலம் மூலம் விற்பனையானால் மேலும் பல மடங்கு விலை மதிப்பு கூடும். இந்த வகை நிக்கல் பிராஸ் நாணயம் மும்பை மற்றும் கல்கத்தா 2 நாணய சாலைகள் நாணயங்கள் பார்வையில் உள்ளன. இந்த நாணயங்கள் NGC மற்றும் BGC போன்ற இரு தரமான நாணய தர நிறுவனம் ஆய்வு செய்து மதிப்பு தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த வகை நாணயங்கள் சாதாரண மக்கள் புழக்க பொது நாணயமாகும். இவைகளின் மதிப்பு அரசு நிர்ணய மதிப்பு 5 ரூபாய் மட்டும்தான். நாணய சேமிப்பாளர்கள் இந்த வகை நாணயம் வாங்கினால் 10 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை அதிகபட்சம் விலை மதிப்பில் கிடைத்துவிடும். UNC தரத்தில் கிடைத்துவிடும். இந்த சாதாரண நாணயத்திலும் ஒரு மியூல் நாணயம் உள்ளது. அதன் மதிப்பு சில ஆயிரம் வரை விலை மதிப்பு உள்ளது. அவைகளை பற்றி விரிவாக ஒரு ஷார்ட் வீடியோவில் வெளியிட விரைவில் வெளியிடுகிறேன்.
நண்பர்களே, இனி வரும் தொடர்களை கவனமாக பார்த்து வாருங்கள். அடுத்து வரும் காணொளிகளில் ஏல நிறுவனம், நாணய டீலர்கள், உலக தரம் வாய்ந்த நாணய ஏல நிறுவனங்கள், நாணய சாலை விவரங்கள், உண்மையான நாணயம் வாங்குபவர்கள் விவரம், 1950 முதல் 2025 வரை அதிக விலை மதிப்பு மிக்க நாணயங்கள் விவரம் மற்றும் பேட்டன் நாணயங்கள் விவரம், உங்களிடம் அதிக மதிப்புமிக்க நாணயங்கள் இருந்தால் அவைகளை விற்பனை செய்து அதிக லாபம் பெறுவது எப்படி என்ற அனைத்து காணொளிகளும் வரிசையாக வெளியிட உள்ளோம். ஒருவரின் முயற்சி மட்டுமே அவரை எல்லா இடத்திலும் முன்னிறுத்தும். திறமைகள் எங்கேயும் ஒளிவதில்லை. கவனமாக பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள நாணய களஞ்சியம் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.